இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வனாந்திரத்தில் திடீர்னு மழை பெஞ்சி காட்டு பூக்கள் நிறைய நிறங்களில் பூக்கும்போது அது ஒரு அழகான காட்சியாக இருக்கும். திடீர்னு நல்ல மழை பொழிகிற போது அது பூமிக்கு கீழ் புதைந்திருக்கக்கூடிய விதைகளை திறக்க செய்து அதை உயிர்ப்பித்து பூ பூக்கிற நிகழ்வு அங்கே நடக்குது. அளவுக்கு அதிகமாக மழைப்பொழிவு வரும்போது வெள்ளங்களும் சேதங்களும் உண்டாகுகிறது. இப்போ உங்களுக்கு எதிர்ப்புகள் ஒரு மலை போல உங்களை சுற்றி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சேதம் உண்டாகும். இந்த சேதம்ங்கிறது உங்களை முட்டாளாக்கி சோர்வடைய செய்யும்படி நீங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. அதைத்தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறாரு. இப்போது வெள்ளம் உண்டாகியிருக்கலாம், உங்களை விட்டு யாராவது ஒருத்தர் விலகி சென்றிருக்கலாம், ஒருவர் நம்ம ஏமாற்றி விரக்திக்குள்ளே தள்ளி இருக்கலாம், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காம வேற யாருக்காவது கிடைச்சிருக்கலாம், வேலை பார்க்குற இடங்கள்ல ஏதாவது ஒரு அவமானங்களை சந்திச்சிருக்கலாம், குடும்பத்தில் யாராவது உங்களை பயங்கரமான விரக்திக்குள்ளே தள்ளி இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் மழை அவசியமானது. அளவுக்கு அதிகமாக மழை பெய்யும்போது சில நேரங்களில் அந்த வழியை நம்ம கடந்து போகிறது அவசியமாகுது. அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற விதைகள் முளைத்து மலர் கொடுக்கக்கூடிய பயனுள்ள விதைகளாக மாறுது. இந்த மழை ஒரு பின்னடைவை போல் உங்களுக்கு தெரியலாம், ஒரு கெட்ட விஷயம் போல் உங்களை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் இது பெரிய உயர்வுகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. உங்களை உயரங்களை நோக்கி செலுத்தக்கூடியதாக இருக்குது. விரக்தி அடைந்து முயற்சியை கைவிடும்படி நீங்கள் சோதிக்கப்படுறீங்க. நீங்கள் அந்த சோதனையில் வீழ்ந்து போகாமல் ஜெயங்கொண்டீங்க அப்படின்னா பெரிய புதிய உயரத்தை அடைவீங்க. ஆனால் இந்த கடினமான சூழ்நிலையின் மறுபக்கத்தில் நீங்கள் முன் ஒருபோதும் கண்டிராத தேவ தயவை காண்றீங்க. ஆயத்தமாகுங்க. அழகிய பூக்களின் மலர்ச்சியையும் செழிப்பையும் நீங்கள் காணும்படி தேவன் உங்களை நடத்துகிறாரு. புதிய வளர்ச்சியை, பேரளவிலான தயவை நீங்கள் காண போகிறீங்க. தேவன் மட்டுமே செய்யக்கூடிய நன்மையை நீங்கள் காண போகிறீங்க. உங்கள் சிறந்த நாட்கள் இப்பொழுதும் உங்கள் முன்னாடி இருக்குது.
ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை அப்பா, கடினமான சூழலின் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு பெரிய உதவியாக இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. எனக்கு ஏன் இந்த சோதனை என்னைய எவ்வளவு சேதப்படுத்துதுன்னு சொல்லி கண்ணீரோடு இப்போது ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் புதிய உயர்வை கட்டளையிடுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. உம்முடைய வார்த்தைகள் இந்த பிள்ளைகளை ஆறுதலாய் சென்று அடைகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற வரங்கள், விதைகள், திறமைகள் ஒவ்வொன்றுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் எங்களுக்காக திறந்து வைத்திருக்கிற வாய்ப்பின் ஒவ்வொரு கதவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆச்சரியமான ஒன்றை எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போறீங்கிறதுக்கு அடையாளமாக அப்பா எங்களை சுற்றி இருக்கிற எதிர்ப்பை நாங்கள் பார்க்கிறோம் ஏசப்பா. அமேன். எங்களுடைய எதிர்காலம் உம்முடைய கரத்தில் இருக்குதுப்பா. அது பத்திரமா இருக்குதுப்பா. அது எங்களுக்கு நன்மையாக இருக்குதுப்பா. இதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், ஒவ்வொருத்தரும் விசுவாசிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். தேவனுடைய கரத்தில் உங்களுடைய காலங்கள் இருக்குது. அப்போ தேவன் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை செய்வார். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கலாம், சோர்வாக இருக்கலாம், நீங்கள் அதனால் விரக்தி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே தேவன் உங்களை உயர்த்துவதற்காக அதை பயன்படுத்தும் போது தான் அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக தேவன் இதுவரைக்கும் நன்மை செய்தவர் இனிமேயும் உங்களுக்கு நன்மையை மாத்திரம்தான் செய்வார். இன்றைய வசனத்தில் நம்ம பார்க்குறோம், பெரிய அனுகூலமான ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் விரோதிகள் சுற்றி பெருகி இருக்கிறாங்கன்னு போடப்பட்டிருக்குது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கதவை, அனுகூலமான கதவை தேவன் திறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நிச்சயமான வெற்றி உங்களுக்கு தானே. உங்களை சுற்றி விரோதம் செய்கிறவர்கள் அநேகர் இருந்தாலும் உங்களுக்காக திறக்கப்பட்ட கதவு தேவனால் திறந்திருக்குது. அவர் திறந்ததை யாராலும் மூட முடியாது. அவர் பூட்டின கதவை யாராலும் திறக்க முடியாது. இதுதான் நிச்சயமான உண்மை. அப்போது அவரால் உங்களுக்கு திறக்கப்பட்ட அனுகூலமான கதவு உங்களை நிச்சயமாக உயர்த்தியே ஆகும். உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயே ஆகும். உங்களை சுற்றி விரோதம் செய்கிறவர்கள் எவ்வளவு பேராக இருந்தாலும் தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுக்கு எதிராக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறாரு. அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறதுனால நிச்சயமான வெற்றி உங்களுக்கு தான். இன்றைக்கு தேவன் சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை அனுப்புகிறாரு. உங்களை சுற்றி விரோதிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னை உண்மையை அன்பு செய்கிறவங்க யாருமே இல்லை. குடும்பத்தில் கூட என்னுடைய நன்மைகளை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்ன அவங்க விரும்பவே இல்லை. என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, எனக்கு துரோகம் செய்கிறாங்க, என்னை வேதனைப்படுத்துகிறாங்க, ஆனால் என்கிட்ட இருந்து நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலமான கதவை திறக்கிறாரு. அமேன். உங்களுக்காக திறக்கப்பட்ட கதவு, உங்களுக்காக தேவனால் உருவாக்கப்பட்ட இந்த வாய்ப்பு உங்களை எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் தப்புவிக்கும். அவருடைய சிறகுகளின் நிழலில் வைத்து உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக அவர் இருப்பார். உங்களுக்கு பாதுகாப்பு கேடகமாக அவர் இருப்பார். அவருடைய சிறகுகளின் நிழலில் நீங்கள் தஞ்சமாவீங்க. உன்னதமானவரின் மறைவில் நீங்கள் தங்க போறீங்க. அமேன். நீங்கள் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாக இருக்கிறீங்க. தேவனுடைய தயவும் கிருபையும் உங்களோடு என்றென்றைக்கும் இருக்குது. அமேன். இன்றைக்கு தேவன் உங்களை தொடர்ந்து நன்மையால் நிரப்ப போகிறாரு. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் விரக்தியான சூழ்நிலையையும் இன்றைக்கு நீங்கள் மாத்துறீங்க ஏசப்பா. அமேன். சோர்ந்து போய் இனி என் வாழ்க்கையில் வெற்றியே இல்லையான்னு நினச்சி அப்பா இவங்க வேதனையின் மத்தியில் இருக்கும்போது நீங்கள் நிச்சயமாக அந்த பிள்ளைக்கு ஒரு நன்மையான எதிர்காலத்தை உம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறீங்க ஏசப்பா. இவர்களுடைய காலங்கள் உம்முடைய கரங்களில் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. கால தாமதம் அப்படிங்கிறத உம்மால் ஒரு நிமிஷத்தில் சரி பண்ண முடியும் ஏசப்பா. ஆயிரம் வருஷங்கள் உமக்கு ஒரு நிமிடம் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரை. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. நிச்சயமான வெற்றியை இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் இப்பொழுது ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சு பெருகவே பெருக பண்ணுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.